அந்த ஏழாவது கிடைத்த இனிய மகனுக்கு பேர் கொடுக்கணும்.
அவையா ஆமா.
அப்போ மீதி உள்ள ஆண் ஆறு ஆண் குழந்தைக்கு என்ன பேர் இருக்கு?
என்ன என்ன பேர் ஐயா?
முதலாவது குழந்தை குழந்தைக்கு அப்பா பட்டன் என்றும், இரண்டாவது மகனுக்கு குப்பா பட்டன் என்றும், மூன்றாவது மகனுக்கு அழகு சோமலிங்கப்பட்டன் என்றும், நாலாவது மகனுக்கு சங்குபட்டன் என்றும், ஐந்தாவது மகனுக்கு சரவணப்பட்டன் என்றும், ஆறாவது மகனுக்கு தக்க சோமலிங்கப்பட்டன் என்றும், ஏழாவது கிடைத்த மகனுக்கு ஒரு பெயர் கொடுக்கணும்.
ஆமா. சரி. ஆமா. ஆமையா. சரி. ஆமா. ஆமையா. ஆமா, பிள்ளைக்கு பேர் கொடுக்கணும். பேர் இருந்தா தானே பிள்ளைய பேரை சொல்லி ஏ ஐயா வான்னு கூப்பிட முடியும்.
அந்த காலத்துல பிள்ளைன்னு பிறந்தேன்னா பெத்த தாய் தகப்பன் பேரை கொடுத்தார்,
ஆமா. ஆமா, இல்ல குல தெய்வம் பேரை கொடுப்பாங்க, இல்ல இஷ்ட தெய்வம் பேரை கொடுப்பாங்க.
இல்ல குருவான வாத்தியாரின் பெயரை கொடுப்பார்.
ஆமா.
மகனுக்கு என்ன வேறாமம் கொடுத்தார்களானால்,
ஆமையா.
என்னையா பேர் கொடுத்தார்கள்?
ஆரிய நாட்டிலே பிறந்ததனால ஆரியன் என்று ஒரு பேருண்டு.
வாமா
முத்துக்களாலே அபிஷேகம் செய்து கிடைத்த மகனுக்கு முத்து என்று ஒரு பெயர் கொடுத்தார்கள்.
பேர் கொடுத்தார்கள்
பட்டன்மார் வம்சத்திலே பிறந்ததனால ஆரிய முத்து பட்டன் என்று பெயர் கொடுத்தார்கள்.
கொடுத்தார்கள்.
ஐயா ஆரிய முத்து பட்டன் என்றோ, ஐயா பட்டன் என்றோ அம்மாடி அன்போடு
வாட்டர் என்றோ வாட்டர் என்றோ பேர் கொடுத்தார். பாட்டன் என்றோ
ஐயா ஆரிய முத்து பட்டன் ஆனந்தமா ஒரு பெயர் கொடுத்து பெயர் கொடுத்த பட்டனை தான் பட்டனை தான்.
பாட்டன் பாட்டனை பாட்டனை பாட்டனை.